Welcome back to the channel. இன்னைக்கான வீடியோவில் பார்த்துட்டிங்க அப்படின்னா அரளி செடியை வந்துட்டு நம்ம கட்டிங்ஸ் மூலியமாக வளர்க்குறோம் இல்லையா? ஸோ அது வந்து ஈஸியாக வேர் பிடிச்சி வளர்க்குறதுக்கு என்ன மாதிரியான டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு வந்துட்டு குறிப்பிட்ட ஒரு 5-6 விஷயம் தாங்க. அது கரெக்டாக மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னா அந்த செடி வந்து சீக்கிரமாகவே வேர் விட்டு வளர்ந்துரும். அரளிப்பூவில் பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நாட்டு ரகம், அதுக்கப்புறமா ஹைபிரிட் ரகம் அப்படின்னு ரெண்டு இருக்கு. ஸோ வந்துட்டு அந்த வீடுகளில் அந்த மரம் மாதிரி வரும் இல்லையா, அதெல்லாமே நாட்டு ரகம். அதோட பூ வந்து நல்லா பெருசு பெருசா இருக்கும். இதுவே வந்துட்டு நம்ம அந்த பார்க்ல லேண்ட்ஸ்கேப்பிங், அந்த வீட்டுக்கு முன்னாடி அந்த தோட்டம் மாதிரி ரெடி பண்றாங்கல்ல, அந்த லேண்ட்ஸ்கேப்பிங்ல வரதை பார்த்துட்டீங்க அப்படின்னா ஹைபிரிட் ரகங்க. நம்மக்கிட்ட மாடித்தோட்டத்துக்கு தேவையான அனைத்து பொருட்களுமே அவைலபிளா இருக்குங்க. க்ரோ பேக்ஸ், விதைகள், ட்ரெயின்சல் மேட்டை, உயிருரம் எல்லாமே அவைலபிளா இருக்கு. வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. கொரியர் இல்லது பார்சல் சர்வீஸ் மூலியமா அனுப்பி வச்சுட்டு இருக்கோம். கோயம்புத்தூர்ல இருக்கீங்க அப்படின்னா டெலிவரியும் அவைலபிளா இருக்கு. டெலிவரி சார்ஜஸ் வந்து எக்ஸ்ட்ரா வரும். நீங்க மாடித்தோட்டம் புதுசா ஆரம்பிக்க போறீங்க, மாடித்தோட்டமோ வீட்டு தோட்டமோ எதுவா இருந்தாலுமே புதுசா ஒரு செடி வளர்க்கணுங்க. பெருசா மெனக்கடல் இருக்கக்கூடாது, பூச்சி தாக்குதல் வரக்கூடாது. நான் வந்து தரையில தான் வைக்க போறேன், ஆடு தொல்லை வந்துட்டு நிறைய இருக்கு, ஆடுகள் வந்து சாப்பிடக்கூடாது, அந்த மாதிரியான ஒரு செடி சொல்லுங்க. ஆனா எனக்கு ரெகுலரா பூக்கள் வரணும் அப்படின்னா அரளிப்பூ வந்துட்டு மெயினா வந்துட்டு நீங்க கான்சன்ட்ரேட் பண்ணலாங்க. இதை வந்துட்டு நீங்க நாத்தா கிடைக்குது அப்படின்னா நாத்தா வாங்கி வச்சுக்கோங்க. இல்லை நீங்க கட்டிங்ஸ் மூலியமா வளர்க்குறீங்க அப்படின்னா என்ன மாதிரியான கட்டிங்ஸ் வந்து நம்ம போடணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இந்த அரளி மரத்துல பார்த்துட்டீங்க அப்படின்னா அதோட கிளைகள் எல்லாமே வந்துட்டு கொஞ்சம் பெரிய பெரிய கிளைகள். அதாவது இந்த செடிக்கு பார்த்துட்டீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருஷமாவது இருக்கும் குறைஞ்சபட்சம். ஸோ இந்த தொட்டியில தான், சின்ன தொட்டியில தான் வச்சு வளர்த்திட்டு இருக்கேன். அதனால அதோட கிளைகள் எல்லாம் வந்துட்டு நல்லா படாவா இருக்கு இல்லையா, நல்லா ஒரு ப்ரௌன் கலர்ல இருக்கு இல்லையா. ஸோ அந்த மாதிரியா இருக்க மாதிரியான கிளைகளை வந்து சூஸ் பண்ணுங்க. நம்ம வந்து மல்லிப்பூல பார்த்துட்டீங்க அப்படின்னா அந்த சன்ன குச்சி வைக்க சொல்லுவோம். ரொம்ப சின்னதா இருக்கிற மாதிரியான குச்சி வைங்க, சீக்கிரம் வேர் பிடிச்சிரும் அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். ஆனா இந்த அரளிப்பூவை பொறுத்தளவுல நீங்க கொஞ்சம் பென்சில் கனமாவது இருக்கணும். அந்த ஸ்டிக்கு பென்சில் கனமாவது இருந்துச்சு அப்படின்னாதான் உங்களுக்கு வந்து சீக்கிரமா வேர் பிடிச்சி வளருங்க. அதே மாதிரி நீங்க வந்துட்டு இந்த கிளைகள் கட் பண்றீங்க இல்ல, ஒரு பெரிய கிளையா கட் பண்ணுவீங்க. அதை எப்படி கட் பண்ணும் அப்படின்னா ஒரு அரை அடி தாங்க அதிகபட்சம். அதாவது ஒரு 6 இன்ச் வர மாதிரி நீங்க கணக்கு பண்ணிட்டு சின்ன சின்ன துண்டுகளா வெட்டிக்கோங்க. நீங்க கட் பண்ணும்போது அந்த நல்லா ஷார்ப்பான கத்தியோ கட்டரோ வச்சு கட் பண்ணுங்க. இந்த கொசுறு வர மாதிரி அந்த மேல இருக்கக்கூடிய அந்த தோல் எல்லாம் வந்து கிழிஞ்சு போற மாதிரி நீங்க வந்துட்டு அந்த மாதிரி கட் பண்ணாதீங்க. நல்லா ஷார்ப்பான ஒரு பிளேடோ ஒரு கத்தியோ வச்சு கட் பண்ணீங்க அப்படின்னா நல்லா அழகாவே வந்துட்டு கரெக்டா கட் அப்படின்றது நமக்கு விழுகுங்க. அதே மாதிரி இதை நீங்க பதியம் போட போறீங்க அப்படின்னா இந்த மாதிரி எக்ஸஸா அந்த இலைகள் எல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த இலைகளை அவாய்ட் பண்ணிருங்க. இலைகள் அதிகமா இருந்துச்சு அப்படின்னா பெருசா நமக்கு வந்து துளிர் வராது. அப்ப நமக்கு வந்து புதுசா என்ன வளர்ச்சி வந்திருக்கு அப்படின்னு கண்டுபிடிக்க முடியாது. அந்த இலைகள் எக்ஸஸா இருக்கக்கூடிய இலைகள் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிட்டு வெறும் குச்சி மாதிரி ஒரு 6 இன்ச் வர மாதிரி குச்சியை வந்துட்டு நீங்க கட் பண்ணி நீங்க நடவு பண்ணலாம். அடுத்ததா நீங்க வந்து ஒரு மரத்துல இருந்து கட்டிங் போடுறீங்க, ஒரு கிளையை மட்டும் கட்டிங் போடுறீங்க அப்படின்னா என்ன மாதிரி கிளையை சூஸ் பண்ணலாம் அப்படின்னா அந்த கிளையில வந்துட்டு உங்களுக்கு பூக்கள் வந்து அந்த சமயத்துல இருக்கக்கூடாது. அந்த கிளைகளை பார்த்துட்டீங்கன்னா ஆல்ரெடி பூ வந்து பூத்து அந்த இடம் வந்து விழுந்திருக்கும் இல்லையா? ஸோ அந்த பூக்கள் வந்து நான் ஒன்னா பூத்திருக்கணும். இல்லை அப்படின்னா இனிமேல் இப்போதான் முதல் இந்த கிளை வந்து ஃப்ரெஷ்ஷாக வளர்ந்துட்டு இருக்கு, இன்னும் இதுல வந்து பூக்களே வைக்கல அப்படின்ற மாதிரி கிளையை வந்து சூஸ் பண்ணி வளருங்க. அந்த மாதிரி கிளைகள் வந்துட்டு ரொம்ப நல்லாவே உங்களுக்கு வந்துட்டு பூக்கள் வைக்க ஆரம்பிக்கும். ஏன் அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த ஃப்ரெஷ்ஷான கிளைகள் பார்த்துட்டீங்க அப்படின்னா இலைகள்லாம் ரொம்ப மெலிசு மெலிசா இருக்கும் இல்லையா? இன்னைக்கு மழை வருது அப்படின்னு நம்ம பதியம் போடுறோம் அப்படின்னா நாளைக்கே 2 நாள் கழிச்சு வெயில் அடிக்குதுன்னு வைங்களேன், அந்த கிளைகள் எல்லாமே வந்து வாடி போயிடும். அதை அவாய்ட் பண்றதுக்கு கொஞ்சம் கனமான குச்சியா எடுங்க, பூக்கள் இல்லாத கிளைகளா வந்து நீங்க சூஸ் பண்ணி எடுங்க. அதே மாதிரி அடுத்த இது பார்த்துட்டீங்க அப்படின்னா நீங்க வந்து மண்கலவையில வைக்கிறீங்க, அதாவது மண்ணில் வச்சாலும் சரி இல்லை காயற்பத்துல வச்சாலும் சரி அந்த பாட்டோட ட்ரைனேஜ் ஹோல்ஸ் வந்து நல்லா இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த கட்டிங் பார்த்துட்டீங்கன்னா ஒரு 15ல இருந்து 20 நாளுக்குள்ள நமக்கு வந்துட்டு வேர் விட்டு வளர்ந்துரும். அதனால இப்பவே அதுக்கு தேவையான தண்ணீரை வந்து நம்ம ஊத்த போறோம். ஸோ வந்து எக்ஸஸா நம்ம வந்து தண்ணீர் விட்டாலுமே அந்த தண்ணீர் வந்து அந்த ட்ரைனேஜ் ஹோல்ஸ் வழியா வெளியில வந்துடணும், அதுல தங்கி இருக்கக்கூடாது. ஸோ அந்த ஹோல்ஸ் வந்து எந்த அளவுக்கு பெருசா இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம ஊத்துற தண்ணி எல்லாம் வந்து அதிகபட்சம் தேவையில்லாத தண்ணி எல்லாமே வெளியில வந்துருமா. ஸோ இப்படி நம்ம பண்ணும்போது அந்த குச்சி வந்துட்டு அழுகி போகாம இருக்கிறதுக்கு வந்துட்டு இது வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதே மாதிரி திடீர்னு இப்போ நீங்க வைக்கிறீங்க, வச்சுட்டு வரீங்க, நாளைக்கு நாளான்னைக்குலாம் நல்லா மழை பெஞ்சிருச்சுன்னு வைங்களேன், நல்லா அடிச்சு ஊத்துது மழை அப்படின்னா அந்த தண்ணி வந்து வெளியில போகணும் இல்லையா? ஸோ தண்ணி வெளியில போனாதான் உங்களுக்கு வந்து அந்த அழுகல் நோய் வந்து வராம இருக்கும். ஸோ அதனால ட்ரைனேஜ் ஹோல்ஸ் வந்து கரெக்டாக பார்த்துக்கோங்க. இதுக்கு பாட்டிங் மிக்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா செம்மண், அதுக்கப்புறமா காயற்பித்து பாதி சம அளவு எடுத்துக்கோங்க. இதுல பாதி அதுல பாதி எடுத்துட்டு பாட்டிங் மிக்ஸ் ரெடி பண்ணி அதுல வந்து கட்டிங்ஸை வந்து ஊனி வைங்க. சீக்கிரமாவே வந்து வேர் பிடிச்சி வளரும். இப்போ நீங்க வந்து அந்த குச்சியை நட்டுட்டீங்க, தண்ணி ஃபுல்லா ஊத்தியாச்சு, அந்த ட்ரைனேஜ் ஹோல்ஸ் வழியா வெளியில வந்துருச்சு அப்படின்னா ஒரு பிளாஸ்டிக் கவர் எடுத்துட்டு அந்த கவரை வந்து நல்லா போட்டு டைட்டா மூடி எங்க வைக்கணும் அப்படின்னா கொஞ்சம் நிழல் பகுதியில வைக்கிறது வந்து ரொம்ப முக்கியங்க. கொஞ்சம் செமி ஷேடான இடங்கள்ல வைக்கலாம். நான் பாத்துட்டீங்க அப்படின்னா இந்த திட்டு இருக்கு இல்லையா, அதுக்கு மேல செடிகள் இருக்கு, அதுக்கு கீழே வந்து பெருசா வெயில் படாதுங்கனால அந்த இடத்துலதான் வைக்கிறேன். ஸோ அடுத்த ஒரு 15 நாளுக்குள்ள சூப்பராகவே வேர் போட்டு வந்துருங்க. அப்ப பார்க்கலாம்.